Hi friends, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களையோட நான் ஷேர் பண்ணுற ரெசிபி பச்சரிசி அரைக்காமல் கடைகளில் விற்கிற இடியாப்ப மாவை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய கெவும் ரெசிபி தான். எல்லா வீட்டுவலையும் பச்சரிசி ஊற வச்சு அதை கழுவி அரிசி மோளுக்கு கொடுத்து அரைச்சி எடுத்த பிறகு தான் கெவும் செய்வாங்க. ஆனால் இந்த கேவும் ரெசிபியை புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட கஷ்டமும் பயமும் இல்லாமல் மிச்சமே ஈஸியாக செஞ்சிடேலும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் அன்றைக்கி இந்த கேவும் செய்ய எடுத்த மெஷர்மெண்ட்ஸ் படி 400 கிராம் சீனியில் 5 டேபிள் ஸ்பூன் சீனியை போட்டு கெரமல் பண்ணிக்கொள்ள ஓணும். மீடியம் ஹீட்லேயே இப்படி நான் காட்டுற மாதிரி ஸ்பூனை போட்டு மிக்ஸ் பண்ணாமல் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டியும் வைக்கணும். பாருங்க, ஓரம் எல்லாம் கலர் வந்து இருக்கி. இப்போ இப்படி மெதுவாக கலக்கி கொள்ளணும். இப்போ சீனியெல்லாம் ஒரே மாதிரிக்கு கெரமல் ஆவிருக்கி. இனி ஒரு ஸ்பெட்டியுலாவால் சரி ஸ்பூனால் சரி லைட்டாக கலக்கி விட்ட பிறகு நல்லா கொதிக்கிற தண்ணி, அதாவது டீ ஊற்ற தண்ணியை எவ்வளோ கொதிக்க வைப்போமோ அதே சூட்டுக்கு 250 ml தண்ணியை இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ண ஓணும். கொதிக்கிற தண்ணியை இதில் ஊற்றுற நேரம் கொஞ்சம் கவனமாகவே ஊற்றிக்கோங்க. நான் கெரமல் பண்ணின பேன் எனக்கு போதாமல் இருந்ததால் நான் கொஞ்சம் பெரிய சட்டிக்கு கெரமல் பண்ணினத்தை மாற்றி கொண்டேன். இப்போ மிச்சமிக்கிற மற்ற சீனியையும் போட்டு லோ ஹீட்லேயே வச்சு சீனி கரையை காட்டியும் காய்ச்சி கொள்ளணும். சீனி நல்லா கரைஞ்ச பிறகு இந்த கெரமல் பண்ணின தண்ணியை நல்லா கொஞ்சம் சரி சூடு இல்லாமல் ஆற விடணும்.
இதை மிச்சம் திக்காக காய்ச்சிக்கொள்ள வானம். அப்போ கெவும் பொரிச்சு எடுக்கிற நேரம் கெவும் ஆடாவ சான்ஸ் இருக்கு. அதனால் சீனி கரைஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. 400 கிராம் பச்சரிசி, 200 கிராம் கோதுமாவு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் உப்பு. இவ்வளவு தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸை கொடுக்குறேன். தேவையானவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இனி இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் உண்டா போட்டு சீனி கேரமல் பண்ணின பானியையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கொள்ள ஓணும். கேரமல் தண்ணியை மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணின சுட்டி இப்படி திக்காக தான் இருக்கும். இப்போ தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கட்டி ஒன்றும் இல்லாமல் கரைச்சி கொள்ளணும். இப்போ நான் எல்லா பாலையும் ஊற்றி கட்டி ஒன்றும் இல்லாமல் நல்லா கரைச்செடுத்து கொண்டேன். இதுக்கு நான் எடுத்த 350 ml பாலையும் தான் ஊற்றினேன். எனக்கு அது கணக்காக இருந்துச்சு. சில மாவை பொறுத்த வரைக்கும் பால் ஊற்றுற நேரம் கூட குறைய தேவைப்படும். அப்போ உங்களுக்கு பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுற நேரமே விளங்கும். பாருங்க, இப்படி கரண்டியால் எடுத்து ஊற்றுற நேரம் ஒரே மாதிரிக்கு வந்து ஊற்றி படணும். அப்போ தான் இதோட மிக்சிங் சரியாக இருக்கும். 350 ml பால் எல்லாத்தையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணின பெட்டர் இன்னும் திக்காக இருந்துச்சுண்டா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. இனி இதை மூடி 2 ஹவருக்கு அப்படியே வைக்கணும். 2 ஹவருக்கு பிறகு தான் கேவுமை பொரிச்சு எடுக்கணும்.
இப்போ 2 ஹவருக்கு பிறகு கெவும் பெட்டர் நல்லா பொங்கி இருந்துச்சு. இனி ஒரு தாச்சியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாவ காட்டியும் வச்ச பிறகு தான் கெவுமை ஊற்றணும். ஆயில் சூடாகாமல் கெவுமை ஊற்றினா கெவும் நல்லா பொங்கி வராது. ஸோ அதனால் ஆயில் சூடாக நல்லா ஹை ஹீட்டில் வச்சு ஆயிலை சூடாக்கி கொள்ள ஓணும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாகி பபிள்ஸ் வந்திருக்கி. இப்போ தான் கெவும் பெட்டரை ஊற்றணும். ஊற்றுற நேரம் கையை கிட்ட வாக்கியே ஊற்றுங்க. அதே நேரம் கெவும் ஊற்ற எடுக்கிற ஸ்பூனோ இல்லாட்டி கப்போ ஒரே அளவுகளில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கெவும் ஃப்ரை ஆகி வந்த பிறகு ஒரே அளவுகளில் இக்கும். இனி கெவும் பெட்டரை ஊற்றிட்டு நான் செய்கிற மாதிரி ஆயிலை மேலால் எடுத்து சுற்றி சுற்றி ஊற்றி கொள்ளணும். கெவும் பொங்கி வர காட்டியும் அடுப்புட நெருப்பை கூட்டி வச்சுட்டு பொங்கி மேலே வந்த பிறகு நெருப்புட அளவை மீடியம் ஹீட்டுக்கு ஆக்கிக்கோங்க. அடுத்தடுத்த கேவுமை ஊற்ற முந்தி கேவும் பெட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணியே எடுத்துக்கோங்க. பாருங்க, அவ்வளவு தான். தேங்காய் பால் ஊற்றி செஞ்ச கேவும் எவ்வளோ அழகாக ஃப்ரை ஆகி வந்திக்கேண்டு. மிச்சம் விருப்பமாக கேவும் தின்றவங்க, அதே மாதிரி லைஃப்பில் கேவுமே செஞ்சு இல்லாதவங்க கூட இந்த ரெசிபியை பார்த்து ஈஸியாக செஞ்சுடேலும். கட்டாயம் ஒரு தடவை இந்த கேவும் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.